இதை பார்த்த பிறகு எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. குயவன் கையில இருக்கிற களிமண்ணை போல நீங்க என் கையில இருக்கிறீங்கன்னு கர்த்தர் சொல்றாரு. குயவன் அந்த களிமண்ணுக்கு செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ? கர்த்தர் ஒரு ஜனத்தார அவருக்கென்று தெரிந்து கொண்டு அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருக பண்ணுவேன்னு அவங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். சில ஜனத்தாருக்கு அவர் என்ன செய்வாரு, ஏன்னா கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு குறித்து எப்பவுமே அவர் விரோதமான தீர்க்க தரிசனம் தான் சொல்லுவாரு. உன்னை பிடுங்குவேன், உன்னை அழிப்பேன், உன்னை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள குறித்து சாபமான தீர்க்க தரிசனம் தான் அந்த ஜனங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட ஜனங்க மனம் திரும்பி என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பிட்டாங்கன்னு சொன்னா நான் அவங்களுக்கு வர வைப்பேன் அப்படின்ற தீங்க நான் வர பண்ணாம அவங்களுக்கு நன்மை செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனா உனக்கு நான் சொன்ன பத்தியா, உன்னை கட்டுவேன், உன்னை நாட்டுவேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருக பண்ணுவேன், எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்த, அத நீ சரியான விதத்துல யூஸ் பண்ணிக்கலனா, நீ தவறான வழியில போற, இது உன்னோட காரியம் கிடையாது, இது என்னுடைய தீர்மானம், நீ போற வழி என்னுடைய தீர்மானம் கிடையாதுன்னு நான் உனக்கு 1000 வாட்டி சொல்லியும் நீ மனம் மாறலைன்னு சொன்னா, இந்த குயவன் என்ன பண்ணா, அந்த பாத்திரத்தை வேற பாத்திரமா வனைஞ்சிட்டான் இல்லையா? நான் வனையும் பாத்திரமாக பாண்டமாக நீ மாறினால்தான் அந்த ஆசீர்வாதங்கள்லாம் உனக்கு வந்து சேரும். நான் என் விருப்பப்படி நீ நடந்தினா, நான் என்ன சொல்றேனோ அதன்படி மாறினா நான் சொன்ன ஆசீர்வாதங்கள் உனக்கு வந்து சேரும். அவருடைய சித்தத்தின்படி உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போதுதான் அவர் நமக்கு சொன்ன நல் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும் இல்லையா? அப்படி இல்லை, நான் என்னுடைய வழியில தான் நான் போவேன் அப்படின்னு சொன்னா கர்த்தர் என்ன சொல்றாரு, உனக்கு நன்மைகளை செய்யாதபடிக்கு என் மனம் மாறும், நான் என் மனதை மாற்றிக்கொள்வேன். ஏன்னா குயவனே அந்த ஒரு பானைக்கு ஈஸியா மாத்திட்டு போயிடுறான். கெட்டு போச்சு, ஒரு களிமண் கெட்டு போச்சுன்னு சொன்னாலே அதை ஈஸியா வேற பாண்டமா மாத்திட்டு போகும்போது, நான் உன்னை உருவாக்கினவன், நான் எவ்வளவு பெரியவர், வானத்தையும் பூமியையும் உருவாக்கின தேவன் உன்னை உருவாக்கி இருக்கிறார். அவர் எவ்வளவு ஈஸியா அதை செஞ்சுட்டு போக முடியும். ஆனா அவர் அதை செய்ய மாட்டாரு இல்லையா? அவரால் செய்ய முடியும், அவ்வளவு சீக்கிரத்துல அதை செஞ்சிட மாட்டார். அவருடைய இஷ்டப்படி அவர் வழியில நம்ம அவருடைய தீர்மானத்தின்படி போனோம்னா அவர் சொன்ன நல்வார்த்தைகள் எல்லாம் நம்ம மேல வந்து அவர் நிறைவேற்றுவார். அந்த நல்வார்த்தைகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். அவர் வழியில விட்டு விலகி நம்ம வெளியில போகணும்னு சொன்னா நமக்கு வலி வேதனைகள் தான் அதிகமா இருக்கும். அதோடு கூட அவர் சொன்ன அந்த தீமையான காரியங்களும் நம்ம மேல வந்து சேரும். அவர் வழியில போகும்போதும் வலி இருக்கும், ஆனா அதுல தீமை இருக்காது. அதுக்கு உதாரணமா தாவீதோட ஒரு காரியத்தை பார்ப்போமா? 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம். தாவீது ராஜா ஒரு தப்பு பண்ணிடுறான். என்ன தப்பு அது என்ன, இஸ்ரவேல் ஜனங்களை இலக்கம் பார்க்கும்படியா தன்னுடைய சேனாதிபதியாகிய யோவாபுக்கு கட்டளை கொடுக்கிறான். என்ன செய்யறான்? இஸ்ரவேல் ஜனத்தாரை இலக்கம் பார்க்கணும். இலக்கம் பார்க்கணும்னா கணக்கு பார்க்கணும், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சென்சஸ் எடுக்க சொல்றான். ஆனா சேனாதிபதி யோவாப் என்ன சொல்றான்? ஆண்டவரே வேண்டாம் ஆண்டவரே, இப்ப இருக்கிற ஜனத்தை காட்டிலும் 100 மடங்கு வர்த்திக்க பண்ண கர்த்தரால கூடும், நம்ம இருக்கிற ஜனங்களை கவுண்ட் பண்ண வேணாம், என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லுவான். கேட்க மாட்டாரு ராஜா. ராணுவ தளபதிகள்லாம், ராணுவ தலைவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் சொல்றாங்க இல்ல இல்ல இஸ்ரவேல் ஜனங்களை நம்ம என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் என்னதான் ராஜா என்ன பண்ண மாட்டாரு, காது கொடுத்து கேட்கவே மாட்டாரு. 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கிறேன். ஆகிலும் யோவாபும் இராணுவ தலைவரும் சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. பாத்தீங்களா? யோவாபும் இராணுவ தலைவர்களும் சொன்ன வார்த்தைய செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. யாரு வார்த்தை? தாவீதுடைய வார்த்தை பலத்தது. ராஜா சொன்னதுக்கு அப்புறம் அவங்க மற்றவங்க எல்லாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அவங்களும் சரி நாங்க போய் கணக்கு பாக்குறோம்னு சொல்லி போறாங்க. தான் முதல் பேர்சபா மட்டும் இருக்கிற எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுடைய கணக்கும் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி ராஜா கட்டளை கொடுத்துட்டாரு. இப்ப போய் அவங்க இலக்கம் பாக்குறாங்க. எவ்வளவு நாள் ஆகுது? 9 மாசம் 20 நாள் ஆகுது. இவங்க கணக்கு பார்த்து முடிச்சு வந்து ராஜா கிட்ட கணக்கு கொடுக்குறாங்க. கணக்கு எண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ராஜாவுடைய இருதயம் எப்படி இருக்குது? 10ஆம் வசனம், இவ்விதமாய் ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. ராஜாவின் வார்த்தை அந்த இடத்துல பலத்தது. எப்போ? கர்த்தருடைய ஜனங்களை எண்ணி பார்க்கணும்னு சொல்லும் போது அந்த வார்த்தை அவனுக்கு பலத்தது. ஆனா இன்னைக்கு அந்த எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம், இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனுடைய இருதயம் அவனை வாதித்தது. அவன் ஒரு பெரிய பாவம் செஞ்சதை போல உணர்ந்து அவன் இருதயம் ஏதோ ஒரு கலக்கத்தோட இருக்குது, வாதிக்குது. அவனால ஒண்ணுமே முடியல, அவன் அப்படியே கலங்கி போயிருக்கிறான். நம்ம கூட நினைக்கலாம், என்ன ஒரு கணக்கு பார்த்தது ஒரு தப்பா? எஸ், தேவனுடைய பார்வையில சிலது பாவம் தான். அவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னார்னா அவர் தேவன் ஆட்கள் மூலமா இது செய்ய வேண்டான்னு அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு. யோவாபும் வேணான்னு சொல்றான், ராணுவ தலைவர்களும் வேணான்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனா தாவீது நான் வச்சதுதான் சட்டம்ன்றத போல நீங்க கணக்கு பார்த்துட்டு வந்தாதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி ராஜாவுடைய வார்த்தை பலத்தது. ஆனா இன்னைக்கு அந்த பாவமானது அவன் இருதயத்தை வாதிக்கிறது. அப்பொழுது கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிடுறான், ஆண்டவரே நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான். இப்போ கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை தாவீது இடத்துல அனுப்புறாரு. தீர்க்கதரிசி 3 காரியங்களை சொல்றாரு. 3 காரியம் என்ன? அவனுக்குரிய தண்டனை, அவன் செஞ்ச பாவத்துக்கான தண்டனை நீ அனுபவிக்கணும்ன்றதுக்காக தண்டனையை அறிவிக்கிறதுக்காக தீர்க்கதரிசி வரான். ஒண்ணு, முதலாவது 7 வருஷ பஞ்சம் உன் தேசத்துல வரும், அது உனக்கு ஓகேவா? இல்ல சத்ருக்களுக்கு பயந்து நீ ஓடி போனோம், சத்ருக்கள் உன்னை பின்தொடர்ந்துட்டே வருவான், அது ஓகேவா? இல்ல மூன்றாவது 3 நாள் கொள்ளை நோய் உன் தேசத்துல வரும், இது ஓகேவா? இந்த 3ல எது வேணும் நீயே சூஸ் பண்ணிக்கோன்னு கர்த்தர் ஆப்ஷன் கொடுக்கிறாரு தாவீதுக்கு. தாவீது அழுகுறான், ஐயோ நான் பயங்கரமான இக்கட்டுல மாட்டிக்கிட்டேனே, பயங்கரமான இக்கட்டுல சிக்கிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி தாவீது ரொம்ப அழுகுறான். ஆனாலும் அந்த அந்த கடினமான சூழ்நிலையிலும் தாவீது ஒரு சரியான முடிவு எடுக்கிறான். பாருங்க என்ன சொல்றான், நான் மனுஷருடைய கையில் விழாதிருப்பேனாக, நான் மனுஷருடைய கையில் விழாதிருப்பேனாக, நான் கர்த்தருடைய கரங்கள்ல விழுவேன், நான் கர்த்தருடைய கரங்கள்ல விழுறேன். எனக்கு 7 வருஷம் பஞ்சம் வேண்டாம், சத்துருக்கள் என்னை பின்தொடர வேண்டாம், கொள்ளை நோய் போதும், நான் கர்த்தருடைய கரங்கள்ல விழுறேன். ஏன்னு சொன்னா 14ஆம் வசனம், அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நாம் கர்த்தருடைய கையிலே விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றான். ஆமென். கர்த்தருடைய கையில எதுக்கு விழுவேன்னு சொல்றான்? அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. மனுஷன் உனக்கு இரக்கம் பார்க்க மாட்டான், ஆனா தேவன் உனக்காக இறங்குவார். ஏன்னா உன்னை உருவாக்கினவர் அவர். நம்ம தப்பு செஞ்சா கூட நீ மனம் திரும்பிட்டேன்னு சொன்னா தேவன் அவருடைய மகா பெரிய இரக்கங்களால் உன்னை மன்னிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். ஏன்னா அன்னைக்கு தாவீதுக்கு கிறிஸ்து இல்லை, ஆனாலும் அவன் நிச்சயமா நம்புறான், நான் கர்த்தருடைய கையில விழுந்தா அவருடைய மகா பெரிய இரக்கங்களால நான் காப்பாற்றப்படுவேன். இன்னைக்கு நமக்கு ஒரு நிச்சயம் இருக்குது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார் சிலுவையில, அவருடைய ரத்தம் என்னை காக்கும். நான் இன்னைக்கு பாவம் செஞ்சுட்டாலும் அவரிடத்துல போயிட்டேன்னு சொன்னா எனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு, அவருடைய ரத்தம் என்னை பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நிச்சயமும் நமக்கு இருக்கு இல்லையா?
அது போல தாவீது என்ன சொல்றான்? நான் கர்த்தருடைய கையிலே விழுறேன், அவருடைய இரக்கம் மகா பெரியது அப்படின்னு. அதே போல கர்த்தர் 3 நாள் அந்த தேசத்துல கொள்ளை நோயை அனுமதிக்கிறார். இந்த கொள்ளை நோயினால இஸ்ரவேல் ஜனங்கள் 70,000 பேர் மரித்து போகிறார்கள். கர்த்தர் உடனே 3 நாள் ஆச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தர் அவர் தீமையை அனுமதிச்சதுக்காக மனஸ்தாபப்படுகிறார். ஐயோ என் ஜனங்கள் சங்காரம் ஆகிறார்களே அப்படின்னு சொல்லி தேவன் மனஸ்தாபப்பட்டு தேவ தூதனுக்கு போதும் நிறுத்துன்னு சொல்றாரு. அந்த வசனத்தை வாசிப்போமா? 15ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள ஜனங்களில் 70,000 பேர் செத்து போனார்கள். 16. தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதன் மேல் நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். தாவீது சொன்னது போலவே அவர் இரக்கத்துல மகா பெரியவரா இருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மகா பெரியதா இருக்கிறது. போதும் நிறுத்து. அவருடைய தீங்குக்கு அவர் செய்யற தீங்குக்கு அவர் என்ன பண்ணாரு? மனஸ்தாபப்படுகிறார். அந்த தீங்குக்கு அவர் மனஸ்தாபப்படுகிறார். ஆனா இன்னைக்கு நம்ம தீங்கு செய்யறதுக்கு மனஸ்தாபப்படுகிறதே கிடையாது. நமக்கு தீங்கு செய்யறதுக்கு அவர் மனஸ்தாபப்படுகிறார். அவருடைய இரக்கங்களால போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி சங்கார தூதனை பார்த்து தேவன் சொல்லுகிறார். இதனாலதான் என்ன சொன்னா தாவீது, நான் கர்த்தருடைய கைகள்ல விழுறேன், ஏன்னா அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டார். சங்கார தூதனை பார்த்து போதும், இதோட நிறுத்திக்கோ. எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். தாவீது புத்திசாலித்தனமா ஒரு காரியத்தை பண்ணான். 3 காரியங்களை சொல்லும் போது கர்த்தருடைய கரங்கள்ல நான் விழுறேன். இன்னைக்கும் நம்ம கர்த்தருடைய கரங்கள்ல ஒரு களிமண்ணை போலதான் இருக்கிறோம். தாவீது செய்ததை போல, அப்பா நான் உன் கரங்கள்ல இருக்கதான்ப்பா விரும்புறேன், நான் விழுந்தாலும் எழுந்தாலும் நான் உன் கரங்கள்ல இருக்கதான்ப்பா விரும்புறேன்னு தேவனை நோக்கி போங்க. கர்த்தருடைய கரங்கள்ல பலத்த கரங்களுக்குள்ளாக ஒரு களிமண்ணை போல அடங்கிருங்க. அவர் வணையிற படிக்கு அவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுங்க. உங்களை அவர் அழகான பாத்திரமாக வனைவார். உங்களை வீணாக போக விட மாட்டார். உங்களை உபயோகமுள்ள பாத்திரமாக அவர் மாற்றுவார். அதுக்காக தான் அவர் உன்னை உருவாக்கி இருக்கிறார். உன்னை உடைஞ்சு போகிறதுக்காக உருவாக்கி இருக்கிறாரு. உருவாக்குன தேவன் தூக்கி போட்டு உடைச்சிடுவாரா? உடைஞ்ச பிறகு யூஸ் பண்ண முடியுமா? யூஸ் பண்ண முடியாது. ஆனாலும் அவர் எடுத்து அதை ஒட்டணும்னு நினைச்சா நிச்சயமா ஒட்ட முடியும் இல்லையா?
ஒரு மண்பாண்டத்தை கீழே போட்டு உடைச்சா திரும்ப எடுத்து நம்ம உபயோகப்படுத்த முடியாது. ஆனா இன்னைக்கு நீ உடைஞ்சு போயிருந்தேன்னு சொன்னா கர்த்தரை நோக்கி பார், இயேசுவை நோக்கி பார், சிலுவையை நோக்கி பார், அவருடைய ரத்தத்தை நோக்கி பார். அவரால உன்னை ஒட்ட வைக்க முடியும். அவருடைய ரத்தத்தினால உன்னை கழுவி சுத்திகரிக்க முடியும். அவரால மீண்டும் எடுத்து உன்னை உபயோகப்படுத்த முடியும். தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன்னு தேவனை விட்டு பின்வாங்கி போகாத. சிலுவை நோக்கி பார்த்து அவருடைய கரங்களுக்குள்ளாக அடங்கி இருக்கிறதுக்கு கிட்ட வாங்க. அவர் மறுபடியும் உங்களை ஒட்டி சேர்த்து உங்களை பிரயோஜனப்படுத்த, உபயோகமுள்ள பாத்திரமாக மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களை மாற்றுவாருன்னு. இன்னைக்கு நீங்க என்ன நடந்தாலும் அவருடைய கைகள்ல ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை மகா பெரிய இரக்கங்களினால உங்களை காப்பார். அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை. அவருடைய இரக்கங்களால் உங்களை காத்து வழி நடத்துவார். அவரே நம்மை உருவாக்கினவர். அவர் நினைச்சா நம்மள தூளாக போகவும் பண்ணுவார். ஆனா அவர் விரும்புறது கிடையாது. நம்ம தூளா போறதுக்கு அவர் விரும்புறது கிடையாது. நம்ம ஒரு அழகான ஒரு பாத்திரமாக மாறதான் அவர் விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர்.